Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு நம்ம கிச்சனில் பாசிப்பயிரில் 10 நிமிஷத்தில் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்துட்டு நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, அப்புறம் ஒரு வெங்காயம், 4 பச்சை மிளகாய், அப்புறம் வந்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதே மாதிரி நேந்திரக்காய் தான் இங்கே எடுத்திருக்கு. உங்ககிட்ட பச்சைக்காய் இருந்தால் பச்சைக்காய் எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு வந்துட்டு ஒரு 1 hour ஆச்சு சோக் பண்ணி வச்சுருந்தா ஈஸியாக வெந்து கிடச்சிடும். இல்லைன்னா உங்களுக்கு இது குக்கரில் போட்டு கூடி வேக வச்சுக்கலாம். நான் இங்கே கலத்தில் போட்டு வேக வைக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த நேந்திரக்காய் வந்துட்டு அதில் கட் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த வெங்காயம் வந்துட்டு அதில் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகு, அதே மாதிரி தக்காளி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு மிளகாத்தூளெல்லாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேவுறது டைமுக்குள்ளே நமக்கு வந்துட்டு அரைப்பு ரெடி பண்ணணும். அதுக்கு நான் இங்கே ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பீஸ் இஞ்சி, 3 பல்லு பூண்டு எடுத்திருக்கு. அப்புறம் ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கிளாஸில் பாசிப்பயிறு வந்துட்டு அளந்து எடுத்திருக்காங்களோ அதில் ஒரு அரை கப் அளவுக்கு போதும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு சீரகம் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நான் பெப்பர் இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அரைப்பு வந்துட்டு இந்த குழம்புக்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் மட்டும் நீங்கள் அரைப்பு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே தாளிப்புக்கு கடுகு, வட்டல் மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிப்பு போட்டுட்டோம். அதுக்கப்புறம் கடைசியில் கொஞ்சம் தேங்காய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு அதை வாங்கி வச்சுக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளான ரெசிபி. இது ஆப்பத்து கூடயும் சப்பாத்தி கூடயும் அதே மாதிரி ரைஸ் கூடயும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கும் வரைக்கும் பபாய், டேக் கேர் ஆல்.